சென்னை ஏழு கிணறு பகுதியிலிருந்து ஜே ஜமீமா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, மூன்று ஜுமா தொழுகாதவர் இஸ்லாத்தை விட்டு வெளியேறிவிட்டார் என்று ஹதீஸ் உள்ளது. பள்ளிக்கூடத்திற்கு செல்லும் மாணவ மாணவிகள் ஜும்மா தொழுகை தொழுக முடியாத சூழல் உள்ளது. இவர்களுடைய நிலை என்ன? மூன்று ஜும்மாவில் ஒரு ஜும்மா தொழுகையாவது நம் பிள்ளைகள் தொழ முயற்சி எடுக்க வேண்டும். அனுமதி அளிக்காத பள்ளிக்கூடங்களில் விடுப்பு எடுத்தாவது தொழுகை வைக்க வேண்டும். திருமணம் இன்ன பிற நிகழ்ச்சிகள் என்றால் நம் பள்ளிக்கூடத்திற்கு விடுப்பு எடுப்பது போல உலக விஷயத்தை ஆர்வம் காட்டும் நாம் மார்க்கம் சம்பந்தமான விஷயத்திற்கு கூடுதலாக ஆர்வம் காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் பிள்ளைகளுக்கு ஜும்மா தொழுகையுடைய முக்கியத்துவம் என்ன என்பது விளங்கும். மேலும் ஜும்மா தொழுகை எந்த வயதில் பிள்ளைகள் கடமையாக உள்ளது விளக்கவும் சொல்லி கேட்குறாங்க. ஜும்மா ரொம்ப முக்கியமானது. ஐந்து நேர தொழுகை எவ்வளவு முக்கியமானதோ அதே போல ஜும்மாவுடைய தொழுகையும் மார்க்கத்தில் ரொம்ப முக்கியமாக வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ல யன்தஹியன்ன அக்வாமுன் அன் வதஇஹிமுல் ஜும்ஆத். நான் இந்த சமுதாயத்தவர்கள் ஜும்மாக்களை விடுவதை விட்டும் அவர்களை நான் எச்சரிக்கை செய், அதுல இருந்து அவங்க விலகிக்கிட்டோம், ஜும்மாக்களை விடுறதுல இருந்து விலகிக்கிங்க அப்படின்னு ஜும்மாவை விடாம தொழுவுங்க அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாம மேலும் சொன்னாங்க, அவ்வளவு யக்திமன்னல்லாஹு அலா குலூபிஹிம், இல்ல நீங்க அதை அலட்சியமா அந்த ஜும்மாக்களை விட்டீங்கன்னு சொல்லி சொன்னா அல்லாஹ் அதை விடுறவங்களுடைய உள்ளத்துல சீல் வைத்து விடுவான். சும்மலைய கூணன்ன மினல் காஃபிலீன், பிறகு அவர்கள் அலட்சியம் செய்பவர்களில் உள்ளவர்களாக ஆகிவிடுவார்கள். அல்லாஹ் சீல் வச்சு சீல் வைக்கிறதுனா என்ன அர்த்தம்? நல்ல காரியங்கள் உள்ள போகாது, நல்ல செயல்பாடுகள் வெளியில வராது. அந்த மாதிரியான ஒரு பண்புடையவராக ஒரு மா அலட்சியம், எதை இருந்தாலும் பரவாயில்ல போய் இப்ப என்ன செஞ்சா என்ன செயலாட்டி என்ன அப்படின்னு மார்க்க கடமைகளை புறக்கணிக்கிற பண்புடையவராக அவர் ஆயிடுவார் அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிச்சிருக்கிறாங்க. ஜுமாத் பன்மையா பல ஜும்மாக்கள், பல ஜும்மானா குறைந்தபட்சம் மூணு அப்படிங்கிற க கருத்துல அதுக்கு சொல்லப்படுகிறது. அப்ப அந்த ஜும்மாக்களை மூ விட்டு விலகுற நேரத்துல அல்லாஹ் வந்து உள்ளத்துல சீல் வைக்கிற சூழல் ஏற்பட்டுரும். அது அதனுடைய முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறதுக்காக வேண்டி, இது இதுக்காக வேண்டி அவர் காஃபிர் ஆயிட்டாரு, இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாரு அப்படின்னு நாம புரிந்து கொள்ளக்கூடாது. இவர் எந்த நிலைக்கு போயிருவார்னா அலட்சியமானவருடைய பட்டியலுக்குள்ள போயிருவாரு. எந்த ஒரு நல்ல விஷயமும் அவருடைய உள்ளத்துல ஏறாது, அவருடைய வாழ்க்கையில நன்மைகள் வந்து வெளிப்படாதுங்கிற ஒரு நிலைக்கு அவர் போறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது என்று எச்சரிக்கிற துணியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அவங்க அதுக்கு ஆலோசனையும் சொல்றாங்க. நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போற இடத்துல ஜும்மாவுக்கு அனுமதி இல்லாம இருக்குது, அப்ப என்ன பண்றது? தொடர்ந்து ஜும்மாக்களை வீணாக்குனா நம்ம பிள்ளைங்களுடைய உள்ளத்துல அல்லாஹ் சீல் வைக்கிறான் அப்படின்னு அது எவ்வளவு பெரிய பிரச்சனையா போயிடும், எவ்வளவு பெரிய அவங்களுடைய வாழ்க்கைக்கு பாழா போயிடும். நம்ம படிப்பு படிப்புன்னு சொல்லிட்டு அல்லாஹ்வால் உள்ளத்தில் சீல் வைக்கப்பட்டவங்களா மாறிட்டாங்கன்னா அதை விட பெரிய கேடு என்ன இருக்க முடியும் என்ற எண்ணத்துல அவங்க சில வரி அறிவுரைகளை சொல்றாங்க. எப்படி குறைஞ்சபட்சம் ஒரு மூணு ஜும்மாவுக்கு இடையில ஒரு ஜும்மாவுக்கு லீவாவது போட்டுருங்க. லீ வாய்ப்பு இல்லைன்னு சொல்லி சொன்னா வேற வேற விஷயத்துக்கு லீவு போடுறோம் தானே, ஒரு திருமணம்னா லீவு போடுறோம் தானே, வேற நோய் நொடினா லீவு போடுறோம் தானே, அது மாதிரி ஒரு லீவை போட்டாலும் அந்த ஜும்மாவை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகளை முயற்சிகளை மேற்கொள்ளுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. உண்மையில் நல்ல ஆலோசனை. எல்லா பெற்றோர்களும் இதை கவனிச்சு செயல்படுத்துவதற்கு முயற்சி எடுக்க வேண்டும். அடுத்து அதோடு சேர்த்து ஜும்மா எப்போ கடமையாகுதுன்னு கேட்குறாங்க. பருவம் அடைதல் தான். பருவமடைதல் அப்படிங்கிற அந்த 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 அதுக்கு வந்து கரெக்டாக இத்தனை வயசுன்னு சொல்ல முடியாது. இந்த வயசுல இந்த மாசத்துலன்னு சொல்லி சொல்ல முடியாது. பருவம் அடைகிறவர் பருவம் அடைஞ்சிட்டாருன்னா அவருக்கு இஸ்லாம் சொன்ன எல்லா கடமைகளும் வந்துடும், ஜும்மாவுடைய கடமையும் அதற்குள்ள வந்துடும்.
அடுத்து அஹ், சென்னை ஏழு கிணறு பகுதியிலிருந்து சமீம் ஆலிமா அப்படிங்கிறவங்க கேட்குறாங்க, பெண்களும் ஜும்மா தொழுகை பள்ளியில் தான் தொழ வேண்டுமா அல்லது வீட்டிலேயே தொழுது கொள்ளலாமா? பெண்களும் மூன்று ஜும்மா தொழுகையை விட்டவர்கள் இஸ்லாத்தை விட்டு விட்டவர்களாக கருதப்படுவார்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முதல்ல சொல்லிட்டோம், ஜும்மாவை விட்டவங்க இஸ்லாத்தை விட்டவங்க காஃபிர் ஆயிட்டாங்க என்று கருதப்படுற அப்படி புரிந்து கொள்ளக்கூடாது. அதனுடைய முக்கியத்துவத்தை புரிய வைக்கிறதுக்காண்டி சொல்லப்பட்ட கடும் எச்சரிக்கைங்கிறத தான் விளங்கணுமே தவிர காஃபிர் ஆயிட்டாங்கன்னு புரிய தேவையில்லை. அப்போ அதுல அவங்களுக்கு என்னன்னா, பெண்களும் ஜும்மா தொழுகை பள்ளியில் தான் தொழணுமான்னு கேட்குறாங்க. ஜும்மா தொழுகை தனியாக வீட்டில் தொழ முடியாது. தனியா தொழுகிறா லுகர் தான் தொழணும். ஒரு ஆணே தொழுதாலும் சரி தான், பெண்களுக்கு மட்டும் இல்லை. ஒரு ஆணே தொழுகிறார் தனியா தொழுகிறார்னா தனியா லுகர் தான் தொழ முடியும். ஜும்மா தொழுகைக்கு அது ஒரு ஜமாத்து கூட்டாகத்தான் சேர்ந்து தொழுகணும். நம்ம கூட்டாக சேர்ந்து தொழுகிறது அப்படிங்கிறது ஆண்களும் பெண்களுமா சேர்ந்து தொழுகிற அந்த ஜும்மாவை தான் அது குறிக்கும். ம- லு- ஒரு வேற லுகர் அசர் மகரிப்பை கூட நீங்க வீட்டில் கூட்டா தொழுது கொள்ள வாய்ப்பு இருக்கிறது. ஆனா ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் தனியா நீங்க பெண்கள் மட்டுமே கூடி அமர்ந்து தொழுவதற்கான வாய்ப்பு கிடையாது. நீங்க ஆண்களோடு சேர்ந்து தான், ஏன்னா நபிகளாருடைய காலத்துல ஆண்களோடு சேர்ந்து பள்ளியில வந்து தான் பெண்களும் ஜும்மா தொழுதாங்க என்று தான் நம்ம ஹதீஸ்களில் பார்க்குறோம். அதனால வீட்டில் தொழுதால் லுகரை தொழுவுங்க, பள்ளியில வந்து தொழுதீங்கன்னா ஜும்மாவை தொழுதுக்குங்க. ஆம், இன்னும் சொல்ல போனா நீங்க கட்டாயம் பள்ளிக்கு வந்து ஜும்மாவுல பங்கெடுத்து ஆகணுங்கிற கட்டாயம் இல்லை. நீங்க மூணு ஜும்மா விட்டா உங்களுக்கு அப்படியான உங்களுக்கு கிடையாது. ஏன்னா ஜும்மா உங்களுக்கு கடமையே கிடையாது. ஜும்மாவை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஹ், பெண்கள், சிறுவர்கள், நோயாளிகள், அடிமைகள் இவங்களை தவிர மற்றவங்களுக்கு ஜும்மா கடமை வாஜிபுங்கிறாங்க. மற்ற எல்லா முஸ்லீமும் கண்டிப்பா தொழுகணும் ஜும்மாவை அப்படின்னா இவங்களுக்கு கடமை இல்லைன்னு தானே அர்த்தம். அப்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டுல லுகர் தொழுக நீங்க தொழுதுக்குங்க. இந்த பெண்களுக்கு அந்த சட்டம் அஹ், பொருந்தாது. ஆண்களுக்கும் பருவ வயதடைந்த ஆண் குழந்தைகளுக்கும் தான் அது பொருந்துங்கிறத புரிஞ்சுக்க வேண்டும்.